அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த ஓட்டு வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. ஓட்டு வீடு தென்மேற்கு கார்னராகவும் இருக்குது. அதில் வீடு தெற்கு திசையில் அமைந்துள்ளது. வீடு கட்டி ஒரு 100 வருஷத்துக்கிட்ட ஆகுது. பழமையான வீடு தான். நிறைய பேர் ஓட்டு வீடுலாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். இல்லை டெமாலிஷ் பண்ணிவிட்டு புதுசாக வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. மெயின் ஏரியாவிலையும் இருக்குது. காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. கொரநாடு பக்கத்தில் பூக்கடை தெருவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த ஓட்டு வீடு வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இப்பையும் ஒரு 10,000த்துக்கிட்ட வாடகை வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு 3 வீடுக்கிட்ட இப்போ நம்ம பார்க்குற ஓட்டு வீடு செப்பரேட்டாக இருக்குது. குடோனாகவும் யூஸ் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். இல்லை டெமாலிஷ் பண்ணிவிட்டு காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கும் இண்டிவிஜுவல் ஹோம் கட்டுறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. ரோடு வசதியெலாம் இருக்குது. ட்ரைனேஜ் வசதி, ட்ரிங்கிங் வாட்டர் வசதி எல்லாமே அமைந்துள்ளது. நல்ல ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. அகலம் 21.5, நீளம் 156ன்னு சொல்லிட்டு மொத்தம் 3354 சதுரடி இருக்குது. சதுரடி ரேட்டு 2800 ரூவா சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். இது ஹாலு, சின்னதாக கிச்சனு, ஒரு ரூமுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடையுமே பில்டப் பண்ணியிருக்காங்க அந்த காலத்துலேயே. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். பட்டா லேண்டு, கிளியர் டாக்குமெண்ட்டு. ஒவ்வொரு ரூம்லேயுமே தனியாக அட்டாச்சு டாய்லெட்டும் வச்சுருக்காங்க, இந்தியன் டைப் டாய்லெட்டாக. இது கிச்சனு. கிச்சன் ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. சின்னதாக ஒரு மினி மேரேஜ் ஹால் கட்டுறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. பஸ் ஸ்டாப்லாம் பக்கத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்ற இடமாவே இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.